இந்த காலை வேளையிலே சங்கீதத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே ஒரு அருமையான வார்த்தை விதமாய் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதன் பல சூழ்நிலைமைகளிலே, பல நாட்களிலே, பல காரியங்களிலே தலையை தாழ்த்தி நடக்க வேண்டிய சூழ்நிலைமையிலே மனிதன் காணப்படுகிறார். ஏனென்றால் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு தைரியம் இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலைமை இல்லை. பல காரணங்கள், தோல்விகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், இப்படி பல பாடுகள் மத்தியிலே தலை உயர்த்தி நடக்க முடியாமல் தலை குனிந்து நடக்கிற நாட்கள் இருக்கிறது. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதாவது நம்முடைய தலையை நிமிர்ந்து நடக்க செய்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். அல்லேலூயா. நம்மளாக தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. நம்முடைய தலை நிமிரச் செய்கிற தேவன், நம்முடைய தலை உயர்த்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அவர்தான் இந்த மாதத்திலே நம்முடைய தலை உயர்த்தி நடக்க செய்கிறவராக இருக்க போகிறார். அல்லேலூயா.